வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வீடு கட்டும் செலவு அதிகரிக்குமா? பிரதமர் மார்க் கார்னியின் அதிரடி வரி விதிப்பு. கருக்கலைப்பு உரிமை பறிபோகிறதா? மருத்துவர்கள் எச்சரிக்கை. கியூபெக் அரசு எடுக்கும் விபரீத முடிவால் கொந்தளிக்கும் எதிர்க்கட்சிகள். ரோபோ மூலம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை. கனடாவில் மருத்துவ சாதனை. பதினாறு வயது சிறுவனின் உருக்கம். நோவாஸ்கோஷியாவில் இருப்பவர்கள் கவனத்துக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் சம்பள உயர்வு. பாரிய மாற்றம். ஆபத்தில் குழந்தைகள். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனேடிய பிரதமர் மார்க் கார்னி வெளியிட்ட அறிவிப்பின்படி கனடாவில் எஃகு மற்றும் மரத்துண்டுகள் மீது புதிய கட்டுப்பாடுகள் டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வருகின்றன. இதன்படி கனடாவுடன் தாராள வர்த்தக ஒப்பந்தம் இல்லாத நாடுகளுக்கான எஃகு இறக்குமதியின் அளவு இருபது வீதமாகவும் சிஜிஎஸ்எம்ஐ அல்லாத நாடுகளுக்கு எழுபத்தி ஐந்து வீதமாகவும் குறைக்கப்படுகிறது. அளவுக்கு மீறிய இறக்குமதிக்கு ஐம்பது வீத கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும், ஆனால் இது அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவை பாதிக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எஃகு சார்ந்த துணைப் பொருட்களான கதவுகள், ஜன்னல்கள், கம்பிகள், ஆணிகள், சங்கிலிகள், பாலங்கள் மற்றும் உலோக தளபாடங்களுக்கு இருபத்தி ஐந்து வீத புதிய வரி விதிக்கப்படுகிறது. இது சுமார் பத்து பில்லியன் டாலர் வர்த்தகத்தை பாதிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க எஃகுக்கான வரிச்சலுகைகள் ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் ரத்து செய்யப்படுகின்றன. ஆனால் ஆட்டோமொபைல் மற்றும் விண்வெளித்துறைகளுக்கு விதிவிலக்கு தொடரும் என்றும் கூறப்படுகிறது. இனி இருபத்தி ஐந்து மில்லியன் டாலருக்கும் அதிகமான அரசு திட்டங்களில் கனேடிய பொருட்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், அத்துடன் பாதிக்கப்பட்ட மரத்துண்டு நிறுவனங்களுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் கடன் உதவியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷியா பவர் நிறுவனத்தின் கட்டண வசூல் முறையில் அதிகாரப்பூர்வ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பிரீமியர் டிம் ஹியூஸ்டன் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த வசந்த காலத்தில் நடந்த சைபர் அட்டாக் காரணமாக மீட்டருடன் தொடர்பு கொள்ளும் திறனை நிறுவனம் இழந்துள்ளது. இதனால் இருபத்தி ஐந்து வீத மின் கட்டணங்கள் உத்தேசமாக கணக்கிடப்பட்டதால் பில் அதிகமாக வந்ததாக வாடிக்கையாளர்கள் புகார் அளித்துள்ளனர். இதற்கு சிஇஓ பீட்டர் கிரேக் மன்னிப்பு கோரியதுடன் கூடுதலாக வசூலித்த பணத்தை திருப்பித் தருவதாகவும் உறுதியளித்தார். சைபர் தாக்குதல் மக்களின் தவறல் என்ற ஹியூஸ்டன், தெரிந்தே அதிக கட்டணம் வசூலிப்பது ரெகுலேட்டரி ஃப்ராட் என்றும் வருவாயை தவறாக காட்டுவது செக்யூரிட்டிஸ் ஃப்ராட் என்றும் எச்சரித்தார். என்டிபி தலைவர் கிளவுடியா சாண்டரும் முழுமையான மறு ஆய்வு கோரியுள்ளார். இந்த தாக்குதலால் விற்பனையாளருக்கு பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதை இந்த ஆண்டுக்குள் சரி செய்வதாக நிறுவனம் கூறியுள்ளது. மார்ச் பத்தொன்பது நடந்த ஊடுருவலில் சோசியல் இன்சூரன்ஸ் நம்பர்ஸ் மற்றும் வங்கி விவரங்கள் திருடப்பட்டு டார்க் வெப்பில் கசிந்தன. இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பேர் என ஆரம்பத்தில் கூறப்பட்டாலும் அனைத்து வாடிக்கையாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து வருட கிரெடிட் மானிட்டரிங் வழங்கப்பட்டுள்ளது. மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் சிஸ்டமில் இருந்து சின் எண்கள் நீக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நிறுவனம் இதிலிருந்து முழுமையாக மீள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும் என்றும் எனர்ஜி போர்டு மற்றும் பிரைவசி கமிஷனர் ஆகியோர் இது குறித்து தனித்தனியே விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கியூபெக் அரசியலமைப்பில் கருக்கலைப்பு உரிமையை சேர்க்கும் மசோதா ஒன்றை அமைச்சர் சைமன் ஜோலின் பெரட் நியாயப்படுத்தியுள்ளார். நீதிமன்றங்கள் எதிர்காலத்தில் இந்த உரிமையை மாற்றக்கூடும் என்பதை அரசின் அச்சமாகவும் இருக்கின்றது. ஆனால் நானூற்றி ஐம்பத்தி எட்டு மருத்துவர்கள் மற்றும் சட்ட நிபுணர்கள் இதை சட்டமாக்குவது உரிமையை பலவீனப்படுத்தி எதிர்ப்பாளர்களுக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கின்றனர். இந்த ஷரத்தை நீக்க கோரிய எதிர்க்கட்சியான கியூபெக் சாலிடேர் கட்சியின் தீர்மானத்தை அரசு விவாதிக்க மறுத்துவிட்டது. வியாழக்கிழமை தொடங்கும் நாடாளுமன்ற குழு விசாரணையில் இருநூற்றி பதினோரு பேர் பங்கேற்கின்றனர். இந்த மசோதா கருக்கலைப்பை தாண்டி கியூபெக் பிரெஞ்சு மொழி சட்டம் மற்றும் மதசார்பின்மை சட்டத்தை பாதுகாத்தல், தேசிய ஒருங்கிணைப்பு மாதிரி மற்றும் பிரெஞ்சு மொழி சாதனத்தை பாதுகாத்தல், ஆண் பெண் சமத்துவத்தை வலுப்படுத்துதல், மருத்துவ உதவியுடன் இறக்கும் உரிமையை பாதுகாத்தல், லெப்டினன்ட் கவர்னர் என்ற பட்டத்தை கியூபெக் அதிகாரி என்று மாற்றுதல், நாட்வித்ஸ்டாண்டிங் கிரவுண்ட்ஸை பயன்படுத்துவதற்கான தேசியாவின் உரிமையை பாதுகாத்தல் போன்றவை இதில் அடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அல்பர்டாவைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ரெய்னி டிலானி ரோபோ உதவியுடன் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்ட மாகாணத்தின் முதல் சிறுவன் என்ற வரலாற்றை படைத்துள்ளார். கனடாவில் இதுவரை இந்த சிகிச்சையை மேற்கொண்ட இரண்டு டீனேஜ் சிறுவர்களில் இவரும் ஒருவர். கடந்த மூன்று ஆண்டுகளாக டயாலிசிஸ் சிகிச்சையில் இருந்த ரீடேனுக்கு கடந்த மாதம் யூனிவர்சிட்டி ஆஃப் அல்பர்டா மருத்துவமனையில் இந்த புதிய சிறுநீரகம் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. இதுகுறித்து ரெய்டன் பேசுகையில், நான் அல்பர்டாவில் இந்த சிகிச்சையை மேற்கொண்ட முதல் நபர் என்பது பெருமையாக உள்ளது. இனி என்னால் நீச்சல் அடிக்க முடியும், விரும்பிய உணவுகளை உண்ண முடியும் என்று மகிழ்ச்சியாக தெரிவித்தார். ஏற்கனவே கடந்த ஆண்டில் இருபது பெரியவர்களுக்கு இங்கு இந்த சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இந்த முறையில் ரோபோ கைகள் மூலம் மிகச்சிறிய காயங்களை உடலில் ஏற்படுத்தப்படுகின்றன. அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மேக்ஸ் லெவன் கூறுகையில், சிறிய காயங்கள் என்பதால் வலி மிகவும் குறைவு, வலி நிவாரணிகளின் தேவையும் குறைவு. மிக முக்கியமாக காயங்களில் ஏற்படும் சிக்கல்கள் இருக்காது. நோயாளிகள் மிக விரைவில் குணமடைவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய தாயார், இது என் மகனின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. அவர் இப்போது நன்றாக இருக்கின்றார். ஒரு குழந்தையாக வாழ்க்கையை மீண்டும் ரசிப்பதை பார்ப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று தாயார் தெரிவித்துள்ளார். இந்த சிறுவனுக்கு புதிய சிறுநீரகம் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டிருப்பது இந்த முறை சிறுவர்களுக்கும் பாதுகாப்பானது மற்றும் சிறந்தது என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கல்கரியில் வெவ்வேறு பள்ளி மாணவிகளின் படங்களை ஏஐ மூலம் ஆபாசமாக மாற்றிய பதினேழு வயது மாணவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் படங்கள் பகிரப்பட்டதாக ஒரு மாதத்துக்கு முன் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அலர்ட் ஐசிஇ பிரிவு நவம்பர் பதிமூன்று அன்று சோதனை நடத்தி இரண்டு போன்கள், லேப்டாப் மற்றும் டேப்லெட்ஸை கைப்பற்றினர். இது ஒரு பிராங்க் அல்ல, டீபேக்ஸ் உருவாக்குவது தீவிரமான கிரிமினல் குற்றம் என சார்ஜென்ட் மார்க் ஆகர் எச்சரித்துள்ளார். யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் சட்டத்தால் மாணவனின் பெயர் வெளியிடப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்ட திருத்தத்தின்படி சைல்டு போன் என்ற சொல் குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் பொருட்கள் என மாற்றப்பட்டுள்ளது. மாணவன் மீது உருவாக்கம், விநியோகம் மற்றும் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டு அன்று அடுத்த நீதிமன்ற விசாரணை நடைபெறவுள்ளது.
நிபிசிங் ஃபர்ஸ்ட் நேஷன் பகுதியில் உள்ள ஹைவே பதினேழில் விபத்து ஒன்று சம்பவித்துள்ளது. மேற்கு திசையில் செல்ல வேண்டிய வாகனம் ஒன்று கிழக்கு பாதையில் தவறாக சென்று எதிரே வந்த வாகனத்தின் கண்ணாடியை உடைத்து அருகிலிருந்த பாறையில் மோதியதாக ஓபிபி தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் கார்டன் வில்லேஜைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது பெண் லேசான காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விசாரணையில் அந்த பெண் போதையில் வாகனம் ஓட்டியது, சீட் பெல்ட் அணியாதது, அனுமதியின்றி வாகனத்தை எடுத்தது மற்றும் உரிமம் ரத்தான நிலையில் ஓட்டியது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. அவர் தற்போது விடுவிக்கப்பட்டு ஜனவரி ஆறு அன்று நோர்த் பே நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். போதையில் யாராவது வாகனம் ஓட்டினால் நைன் டபுள் ஒன்னை அழைக்குமாறு போலீசார் கேட்டுள்ளனர். கிச்சனரைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது டாப் ட்ரக் ஓட்டுநர் டிசம்பர் மூன்று புதன்கிழமை காலை ஹைவே நானூற்றி ஒன்றில் ஆக்ஸ்போர்ட் ரோட் மூன்று அருகே நடந்த கிட் அண்ட் ரன் சம்பவத்தில் பலியானார். காலை எட்டு பதினெட்டு மணிக்கு பழுதான வாகனத்துக்கு அவர் உதவி செய்து கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த வாகனம் மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. சந்தேகத்துக்குரிய வாகனம் ஒரு கொமர்ஷியல் டிரான்ஸ்போர்ட் ட்ரக் என தெரியவந்துள்ளது. அது நீல நிற ட்ரக் மற்றும் மேலே கருப்பு நிற தார்பாய் கொண்ட ட்ரெய்லரை உடையது. இதை கண்டால் உடனே ஆக்ஸ்போர்ட் ஓபிபியை அழைக்குமாறு போலீஸ் கேட்டுள்ளனர். ஒன்டாரியோ சட்டப்படி ஏம்பல் லைட்ஸ் ஒளிரும் டவுட்ரக்குகளை கடக்கும் போது வாகன ஓட்டிகள் வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக இருந்தால் மற்றொரு பாதைக்கு மாற வேண்டும். வேகத்தை எண்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டராக குறைத்தாலே உயிரிழப்பு ஆபத்து தொன்னூறு வீதத்தில் இருந்து ஐம்பது வீதமாக குறையும் என பாராசூட் அமைப்பு கூறுகிறது. விசாரணைக்காக சீடர் கிரீக் ரோட் மற்றும் ஆக்ஸ்போர்ட் ரோட் டுவெண்டி நைன் இடையே மூடப்பட்ட வெஸ்ட்போர்ட் சாலை மதியம் ஒரு மணிக்கு மீண்டும் திறக்கப்பட்டது. வாட்டர்லூவில் ஆன்லைன் நகை விற்பனை சந்திப்பு ஒன்றில் திருட்டுச் சம்பவம் நடந்துள்ளது. வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை தகவலின்படி நவம்பர் இருபத்தி ஆறு மாலை பேரி பிளேஸ் பகுதியில் இந்த சம்பவம் நடந்தது. நகையை விற்பனை செய்ய வந்தவரிடம் வாங்குவது போல் வந்த நபர் நகையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று வாங்கிவிட்டு பணத்தை தராமல் அங்கிருந்து ஓடிவிட்டார். விசாரணையின் ஒரு பகுதியாக புதன்கிழமை அன்று காவல்துறை ஒருவரின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. பொதுமக்கள் இதுபோன்ற ஆன்லைன் பரிவர்த்தனைக்கு டபிள்யூ ஆர் பி எஸ் அலுவலகங்களில் உள்ள பாதுகாப்பான பை அண்ட் செல் எக்ஸ்சேஞ்ச் சோனை பயன்படுத்துமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஓட்டுவாவில் உள்ள சிஎச்இஓ மருத்துவமனை குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவரையும் உடனடியாக இன்ஃபுளுன்சா தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளது. நகரில் இன்ஃபுளுன்சா காய்ச்சல் பாதிப்புகள் கவலைக்குரிய வகையில் அதிகரித்து வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குளிர் மற்றும் ஃப்ளூ சீசன் தொடங்கியதில் இருந்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு வரும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க வகையில் அதிகரித்துள்ளதாக மருத்துவமனை கூறியுள்ளது. இதில் பல குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளனர். கடந்த நவம்பர் மாதத்தில் முந்தைய ஆண்டின் இதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் எட்டு மடங்கு அதிகமான குழந்தைகள் இன்ஃபுளுன்சா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சி எச் இ ஓ தெரிவித்துள்ளது. மேலும் இன்ஃபுளுன்சா காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி அவசர சிகிச்சைக்கு வரும் பெரும்பாலான குழந்தைகள் தங்களின் பருவகால இன்ஃபுளுன்சா தடுப்பூசியை போட்டுக் கொள்ளவில்லை என்று சி எச் இ ஓவின் அவசர சிகிச்சை பிரிவு தெரிவித்துள்ளது. விடுமுறை காலம் தொடங்குவதற்கு முன் சமூகத்தையும் தடுப்பூசி போட முடியாத பச்சிளம் குழந்தைகளையும் பாதுகாக்க அனைவரும் தடுப்பூசி போடுவது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ளூ சாதாரண சளியை விட ஆபத்தானது. ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு சிறிய சுவாச பாதைகள் இருப்பதாலும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதாலும் அவர்களுக்கு ஆபத்து அதிகம் என்றும் ஆரோக்கியமான குழந்தைகளும் பாதிக்கப்படலாம் மற்றும் பள்ளிகளில் இது வேகமாக பரவும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆறு மாதத்துக்கு மேற்பட்ட அனைவரும் மருந்தகங்கள், மருத்துவர்கள் அல்லது செவிலியர் பயிற்சியாளரிடம் தடுப்பூசி பெறலாம் என்றும் அதிக ஆபத்துள்ளவர்களுக்கு ஒட்டுவா பப்ளிக் ஹெல்த் தடுப்பூசி வழங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குறைந்தபட்ச ஊதியம் இரண்டு முறை உயர்த்தப்பட்டு மணிக்கு பதினேழு டாலரை எட்டும் என டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாகாண அரசு உறுதி செய்துள்ளது. தற்போதுள்ள பதினாறு புள்ளி ஐந்து வீத ஊதியமானது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினாறு புள்ளி ஏழு ஐந்து டாலராகவும் பின்னர் அக்டோபர் ஒன்று அன்று பதினேழு டாலராகவும் உயர்த்தப்படும். தேசிய விலைவாசி குறியீடுடன் கூடுதல் ஒரு வீத சேர்க்கும் சூத்திரத்தின் அடிப்படையில் வணிகங்களுக்கு சுமையை குறைக்கவே இந்த உயர்வு இரண்டு கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சில்லறை விற்பனை மற்றும் உணவுத்துறையில் உள்ள முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பயனடைவர். வாரம் நாற்பது மணி நேரம் உழைக்கும் முழுநேர ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது சுமார் ஐநூற்றி இருபது டாலர் கூடுதல் வருமானத்தை அளிக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.